Welcome to the world of பருப்புச்சோறு சமையல் மாமே. எஸ், இன்னைக்கு நம்ம பருப்பு சோறு சமைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா முக்கியமானதே பருப்பு. துவரம் பருப்பு கண்டிப்பாக தேவைப்படுது. நாங்கள் வந்து 2 பேருக்கு ஒரு நேரம் சாப்பிட்ற மாதிரி சமைக்க போகிறோம். அதை தான் இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா அரிசி, முக்கியமாக பருப்பு, தக்காளி, வெங்காயம், பூண்டு. நீங்கள் நெய் சேர்க்குற மாதிரி இருந்தால் சேர்த்துக்கலாம். நம்மக்கிட்ட கொஞ்சோண்டு நெய் இருக்குது, அதனால இதையும் நம்ம சேர்த்துக்குவோம். வேறு பொருட்கள் மஞ்சத்தூள், சாம்பார் தூள் தேவைப்படுது. சாம்பார் தூள் ஒருத்தவங்க போடுவாங்க, ஒருத்தவங்க மிளகா பொடி மட்டும் போடுவாங்க. நம்ம சாம்பார் தூள் நம்மக்கிட்ட இருக்கனால சாம்பார் தூளே போட்டு பண்ணிடுவோம். வாங்க மக்களே சமைக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா 2 டம்ளர் அரிசிக்கு 1 டம்ளர் பருப்பு போட்டிருக்கேன். அப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க, 4 டம்ளர் அரிசி போட்டிங்கன்னா ரெண்டு டம்ளர் பருப்பு போடணும். நான் வந்து 2 டம்ளர் அரிசி போட்டிருக்கேன், அதனால் 1 டம்ளர் பருப்பு போட்டிருக்கேன் மக்களே. நல்லா பார்த்துக்கோங்க. இது நல்லா இப்போ நல்லா கழுவி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குக்கரில் வச்சு இந்த இதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதில் ஏதாவது தவறுகள் இருக்கலாம். எக்ஸ்போர்ட் யாராவது இருப்பீங்க, இதுலேயே எக்ஸ்பீரியன்ஸான ஆளாக இருப்பீங்கள்ல, அவங்களாம் நான் என்ன தப்பு பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்கள் நண்பர்கள் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். நன்றி. இப்போ நம்ம கையில் இருக்க பொருட்கள் 2 தக்காளி, ஒரு வெங்காயம், இதில் இருக்க பூண்டு ஒரு 5 பூண்டு வரும்னு வச்சுக்கோங்களேன், 5 பீஸ் வரும்னு வச்சுக்கோங்க. இதுதான் இப்போது நம்ம கட் பண்ணி சமைக்க போகிறோம். இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். வெங்காயத்தை மட்டும் கட் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிட்டு சமைச்சா ரெடி மக்களே. என்னடா ரொம்ப டயர்டாக இருக்குன்னு கேட்காதீங்க, 2 நாளாக ஒரே வேலை. இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன் மக்களே, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய சம்பவம் ஒன்று நடந்து போச்சு. மிக துயரமான சம்பவம். என்ன நினச்சாலும் எனக்கே அசிங்கமாக இருக்குது. ஒன்றும் இல்லை மக்களே, இந்த இடத்துல சிங்க் இருக்குது, இந்த இடத்துல பாத்திரங்கள் இருக்கிற சிங்க், இந்த வாட்டர் கேனுக்கு அந்த பக்கம். ஒரு நாள் கரண்ட் இல்லை, தண்ணி வரல, மோட்ரு போட மாட்டாங்க, தண்ணி வரல. நானும் இங்கே குக்கர்லாம் எனக்கு செம்ம டென்ஷனாக இருக்கும். சரி குக்கர்லாம் கழுவணுமே அப்படின்னு சொல்லிட்டு தெரியாதனமாக அந்த தண்ணி வரலாதனால சரி அப்படியே திறந்து விட்டு மறந்த பக்கத்தில் வெளியே போயிட்டோம். வந்து பார்த்தா வீடு ஃபுல்லாக தண்ணி. ரொம்ப கஷ்டம். அதுக்காக ரொம்பலாம் வரல மக்களே, ஆனால் ஓரளவுக்கு தண்ணி வந்துருச்சு. கீழெல்லாம் வந்துருச்சு. கீழே வந்து அங்கெல்லாம் வெளியிலலாம் தண்ணி போய் ஒரே சங்கட்டமாக போச்சு. அது நினச்சாலே இன்ன வரைக்கும் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அடுத்து கூட்டி பெருக்கி அழுன கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா தண்ணி ஒவ்வொரு இதில் மோந்து மோந்து ஊற்றி வெளியே சொன்னால் வெக்கக்கேடு. சரி வாங்க நம்ம சமைப்போம். கண்டிப்பாக இந்த மாதிரி துயரமான சங்கங்கள்லாம் கண்டிப்பாக எல்லாரோட வாழ்க்கையிலையும் நடந்திருக்கும். கண்டிப்பாக அதுவும் பேச்சுலராக இருந்தீங்கன்னா நிறைய தவறுகள் நடக்கும், நிறைய மறதி வரும். அதே மாதிரி தான் கண்ணா. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி சம்பவம் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு, என்னுடைய நண்பர்களுக்கு நடந்திருக்கு. ஆனால் அது வீட்டில் நடக்கலை. இதே சம்பவம் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பக்கம் ஹோட்டலில் எடுத்து ரூம் எடுத்து தங்கும்போது, கிருஷ்ணகிரி பக்கத்தில் ரூம் எடுத்து தங்கும்போது ஒரு ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தண்ணியை திறந்து விட்டாங்க. காலைல நைட்டே தூங்கிட்டாங்க, திறந்து விட்டு தூங்கிட்டாங்க. காலைல எழுந்திரிச்சு பார்த்தா ரூம் ஃபுல்லாக தண்ணி. இவங்க வாட்டு கிளம்பிட்டாங்க. அவங்க வந்து ரூம் கொடுத்த அந்த செக் பண்ணுறவங்க ரூம் வந்து கடைசியாக செக் பண்ணல. அப்புறம் போயிட்டு ஃபோன் அடிச்சாங்க, இவங்க ஃபோனே எடுக்கலையா. பார்த்துக்குங்க, நம்மளாவது வீடு, அவங்க இன்னொரு ப்ராப்பர்ட்டி, இன்னொருத்தரோட ப்ராப்பர்ட்டியில் போய் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அது வரைக்கும் நமக்கு சந்தோஷம். ரைட்டு மக்களே, எல்லாம் சாப்பிட்ருப்பீங்கன்னு நம்புகிறேன். சாப்பிட்லனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதான் ரெடி ஆகிட்டு இருக்கல பருப்புச்சோறு. நம்ம வந்து சாப்பிடுவோம், உங்களுக்காக தான் சமைச்சிக்கிட்டு இருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க சாப்பிட்லாம். அவ்வளோதான் மக்களே, அரிசி பருப்புலாம் தனியாக ஊற வச்சாச்சு. வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா உரிச்சும் வச்சாச்சு. ஒரு 10 நிமிஷம் கழிச்சு தான் நான் வீடியோவே எடுக்கிறேன். ஏன்னா அப்போ தான் கொஞ்சமாக அரிசியெலாம் ஊறி இருக்கும். ஒரு 10-20 நிமிஷம் மேலே ஆயிடுச்சு நம்ம போட்டு. இப்போது சமைக்க ஆரம்பித்தோம்னா கரெக்டாக இருக்கும். கொஞ்சோண்டு ஆயில், தேவையான அளவு மக்களே, எல்லாரும் சொல்கிற மாதிரி நம்மளும் சொல்லி முடிச்சிருவோம். தேவையான அளவு பார்த்தீங்கன்னா ஆயிலு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நெய் மக்களே, நெய் வந்து நான் கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். நெய் வந்து அவசியம் கிடையாது, இது கொஞ்சம் சும்மா இருக்குது, அவருக்கு ஒரு வேறு பர்பஸ்க்கு வாங்கினது இருக்குது, அதனால தான் பார்த்தீங்கன்னா நாங்களே நெய் போடுறோம். நல்லா மணமாக இருக்குது. ஆரம்பிச்சிடலாமா? செம்மையாக சமைக்கிறோம், செம்மையாக ருசிக்கிறோம். கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா சோம்பு, சாரி சீரகம், சீரகம் கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். நான் முன்னாடி காணொலியிலே சொல்லியிருப்பேன் அதிகமாக கடுகு யூஸ் பண்ண மாட்டோன்ட்டு. அதனால இந்த காணொலியிலுமே பார்த்தீங்கன்னா கடுகு யூஸ் பண்ணல. அதுக்கு பதில் இந்த கடலைப்பருப்பு இருக்குது மக்களே, இது கொஞ்சம் சும்மா தான் இருக்குது, அதிகமாகவே வாங்கிட்டு வந்துட்டோம். எப்பவுமே இதை போட்டு சமைச்சா எனக்கு பிடிக்கும், அப்படி தான் சமைப்போம். சரி ரைட்டு. கடலை பருப்பு, அதாவது இந்த புளிச்சோறுக்கு பருப்பு வடையிலெல்லாம் போடுவாங்க பார்த்தீங்களா, அதுதான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை உள்ளே போடுறோம். நல்லா ஓரளவுக்கு வர்ற வரையும் வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம பூண்டை போட்டு அப்புறம் பொன்னிறம் ஆகிற வரையும் வதக்கிக்கணும். எத்தனை பேர் பேச்சுலர் இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்னு தெரியல. முதல்ல வீடியோ பார்க்குறீங்களானே தெரியல, கம்மியாக தான் வியூஸே போயிட்டுருக்கு. சரிங்க மக்களே, இந்த மாதிரி மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து நான் உங்களை சந்திக்கிறேன். சரிங்க மக்களே, ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா வெங்காய தக்காளியெல்லாம் வெந்துருச்சு. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்குங்க, ரொம்ப வேணாம், இது ரொம்ப தேவைப்படாது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வெறும் சாம்பார் தூள், நீங்கள் மிளகா பொடி சேர்த்துக்கினாலும் சேர்த்துக்கலாம். நான் எப்பவுமே சாம்பார் தூள் எல்லாத்தையும் முடிச்சிருவேன்.
ஒரு 2 டீஸ்பூன் 2 டேபிள் ஸ்பூன் வர அளவுக்கு போட்டுங்க. அவ்வளோதான். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி, ஏன்னா தண்ணி ஊற்றா மட்டும்னா அடி பிடிச்சிரும், அப்புறம் ரொம்ப கஷ்டமாக போயிடும்.
தண்ணி இன்னும் கொஞ்சம் லைட்டாக ஊற்றிக்க பத்தல மக்களே.
இதையும் அதே மாதிரி ஒரு 3 to 5 நிமிஷம் பார்த்தீங்கன்னா இதையும் தட்டை போட்டு மூடி வச்சுருவோம். ஏன்னா அதோட பச்சை வாடை எல்லாமே போகணும், அதுக்காக தான். இருங்க மக்களே, ஒன்று மறந்துட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக போட்டுக்குங்க, நல்லாயிருக்கும். ரொம்ப வேணாம், கொஞ்சமாக போட்டுக்குங்க. இப்போ நான் சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னோடய அனுபவத்தில் தான் சொல்கிறேன். இது கரெக்டுன்னுலாம் நான் சொல்லவே வரல, இது என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன். இதெல்லாம் வீட்டில் யாரும் ட்ரை பண்ணாதீங்க, பார்த்துக்குங்க. நம்ம ஊற வச்சோம் பார்த்தீங்களா அரிசி பருப்பு, அதுக்கு பார்த்தீங்கன்னா 5 டம்ளர் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றிருக்கேன். அரிசி 2 டம்ளர் போட்டேன், அதுக்கு 4 டம்ளர் தண்ணி. பருப்பு 1 டம்ளர் போட்டேன், 1 டம்ளர் தண்ணி. அவ்வளோதான் மக்களே. இன்னும் கொஞ்ச நேரம் உப்பு காரம்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் தட்டுன்னு வருது இது. குக்கர் மூடியை போட்டு மூடிட்டு விசில் விட்டோம்னா போதும். ஒரு 4-5 விசில் விட்டால் போதும் மக்களே. சரிங்க மக்களே, இதற்கப்புறமா குக்கர்லேருந்து அரிசிலாம் விசில்லாம் வெளியே வந்து சாப்பிடும்போது நான் உங்களை சந்திக்கிறேன். மக்களே சமைச்சாச்சு, இருங்க சாப்பிட்டும் பார்த்துட்றேன். நான் எப்போ சமைக்கிற மாதிரி இல்லை, எனக்கு கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக தான் இருக்குது. அப்புறம் அடுத்த வீடியோவில் ஒரு குட் நியூஸ் இருக்குது. எனக்கு ரொம்ப குட் நியூஸ், உங்களுக்கு எப்படின்னு தெரில, ஆனால் எனக்கு ரொம்ப குட் நியூஸு. அதை நம்ம பார்ப்போம். டாட்டா மக்களே, பாய்.